வெளியேற்று, வெளியேற்று.
வெளியேற்று, வெளியேற்று.
சிங்கள நாய்களை வெளியேற்று.
சிங்கள நாய்களை வெளியேற்று.
வெளியேற்று.
வெளியேற்று, வெளியேற்று.
சிங்கள நாய்களை வெளியேற்று.
சிங்கள நாய்களை வெளியேற்று.
எங்கள் தமிழனை கொன்று குவித்த
எங்கள் தமிழனை கொன்று குவித்த சிங்கள ரெட்டை பயிற்சியா?
சிங்கள பயிற்சியா? எங்கள் மீனவரை கொன்று குவித்த
எங்கள் மீனவரை கொன்று குவித்த சிங்கள ரெட்டை பயிற்சியா?
சிங்கள பயிற்சியா? அனுமதியோம், அனுமதியோம்.
அனுமதியோ, அனுமதியோ.
இந்திய அரசு அனுமதியோம்.
இந்திய அரசே அனுமதியோ.
மோடி அரசு அனுமதியோம்.
சோனியா அரசே அனுமதியோ.
எங்கள் நாடு தமிழ்நாடு.
எங்கள் நாடே தமிழ்நாடு.
இந்திய நாய்களை வெளியேறு.
இந்திய நாய்களை வெளியேறு.
எங்கள் நாடு தமிழ்நாடு.
எங்கள் நாடே தமிழ்நாடு.
சிங்கள நாய்களை வெளியேறு.
சிங்கள நாய்களை வெளியேறு.
எங்கள் தமிழனை கொன்று குவித்த
எங்கள் தமிழனை கொன்று குவித்த
சிங்கள பயிற்சியா?
சிங்கள ரெட்டை பயிற்சியா?
அனுமதியோம், அனுமதியோம்.
அனுமதியோ, அனுமதியோ.
அனுமதியோம், அனுமதியோம்.
அனுமதியோ, அனுமதியோ.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
சிறைச்சாலைக்கு அஞ்ச மாட்டோம்.
சிறைச்சாலைக்கு அஞ்ச மாட்டோம்.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
சிறைச்சாலைக்கு அஞ்ச மாட்டோம்.
சிறைச்சாலைக்கு அஞ்ச மாட்டோம்.
எச்சரிக்கை, எச்சரிக்கை.
எச்சரிக்கை, எச்சரிக்கை.
இந்திய அரசே எச்சரிக்கை.
இந்திய அரசு எச்சரிக்கை.
எச்சரிக்கை, எச்சரிக்கை.
எச்சரிக்கை, எச்சரிக்கை.
இந்திய அரசே எச்சரிக்கை.
இந்திய அரசு எச்சரிக்கை.
சிங்கள நீதி வெளியேற்றவிட்டால்
சிங்கள வெளியேற்றாவிட்டால்
எரிமலை வரைக்கும் ஜாக்கிரதை.
எரிமலை வெடிக்கும் ஜாக்கிரதை.
எரிமலை வரைக்கும் ஜாக்கிரதை.
எரிமலை.